வணக்கம் அனைத்து நல்ல உள்ளங்களும், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ஜோதி. இன்னைக்கு நம்ம எதை பத்தி வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அண்ணா வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஒரு பேராகிராஃப் அளவுக்கு வந்து ஒரு மெசேஜ் போட்டிருந்தாரு. என்னடா இது இவ்வளோ லென்த்தா இருக்கே அப்படின்னு சொல்லி படிச்சு பார்க்கலான்னு படிச்சேன். அது எனக்கும் ரொம்ப ரொம்ப வருத்தம், எல்லாருக்குமே வருத்தமா தான் இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. கமெண்ட் பண்ணவரோட பேரு வந்து மூர்த்தி. வணக்கம், மடப்புரத்துல இருந்து ஒரு இளைஞர் 5 போலீசர்களால் அடிச்சே கொன்றாங்க, அதை பத்தி ஏதாவது மக்களுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மக்களுக்கு தெரியப்படுத்துங்கன்னா மக்கள் வந்து கண்ணு மூடிட்டு இல்லை, இல்லை காது அடைச்சிக்கிட்டு இல்லை. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். இது மட்டுமே இல்லை, இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு விஷயமும் நடக்கும்போது தான் அதை கொந்தளிக்கிறாங்க. அப்புறம் அது அப்படியே எப்படி சொல்றது, அலை வரும்போது ஃபாஸ்டா வரும், அப்புறம் சரியாயிடும், அடங்கிடும். அதே மாதிரிதான் இந்த விஷயங்களும் நிறைய அதே மாதிரி போயிட்டு இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு அரசியல் பலம் இருக்கணும், இல்லையா பதவி பலம் இருக்கணும், இல்ல பண பலம் இருக்கணும். இது மூணுமே இல்லைன்னா இந்த நடுத்தர குடும்பங்களா இருக்கட்டும், வசதி வாய்ப்பு இல்லாதவர்களா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே நியாயம் நீதி இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒண்ணு பணம் இருக்கணும், இல்ல ஆள் பலம் இருக்கணும், இல்ல அரசியல் பலம் இருக்கணும். இது மூணு இருக்கு உங்களுக்கு. நீங்க தப்பே செஞ்சாலும் ஜெயிக்கிறது அவங்களாதான் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க நீதி இருக்கு, நியாயம் தர்மம் எல்லாம் இருக்கு அப்படின்னு. அதெல்லாம் சும்மா கதைன்றது அனுபவத்தால தெரிஞ்சுக்கிறேன். இப்போ வந்து அஜித்குமாருக்கு நடந்த ஒரு விஷயம் சம்பவமா இருக்கட்டும், அந்த அளவுக்கு நடந்திருக்கிறது பெரிய கொந்தளிப்பு, பெரிய இழப்புன்றது வந்து அவங்க குடும்பத்துக்கு ஃபர்ஸ்ட். ஆனா இதை பாக்குறவங்களுக்கு ஐயோ அந்த மாதிரி ஆச்சா இந்த மாதிரி ஆச்சா அப்படின்னு. அதே போலீஸ்காரங்க 5 பேர் அடிக்கும் போதும் அதே பொதுமக்கள் வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அன்னைக்கு தெரியல அவங்களுக்கு கண்ணுக்கு. ஏன்னா யார் அடிச்சா நமக்கு என்ன வந்தது, நம்ம அந்த சிக்கல்ல போய் மாட்டிடக்கூடாதுன்னு பொதுமக்களும் இருக்காங்க. இதுல உண்மையை சொல்லணும்னா பொதுமக்களும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம், தவறா எடுத்துக்காதீங்க. அதே மாதிரி போலீஸ்காரங்க வந்து எல்லாருமே கெட்டவங்க எல்லாம் சொல்ல முடியாது, நல்லவங்களும் இருக்காங்கன்றது உண்மையை சொல்லணும்னா 100% நல்ல போலீஸ்காரங்களையும் பார்த்திருக்கேன். கெட்ட போலீஸ்காரங்க பணத்தை வாங்கிட்டு லஞ்சம் வாங்கிட்டு நல்லத ஒரு உண்மையை சொன்னா கூட ஏத்துக்க முடியாத இருக்கிற போலீஸ்காரங்க கண் கூட என்னோட அனுபவத்துல அதோட ரெக்கார்டு முதலாவது நான் வச்சிருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனை நடந்தது, அந்த பிரச்சனையில நான் இன்வால்வ் ஆகும்போது இந்த விஷயம்லாம் வந்து இன்னைக்கு நல்லபடியா நமக்கு பேசுவாங்க, நாளைக்கு ஒருத்தவங்க பணம் கொடுத்துட்டாங்கன்னா அவங்க பக்கம் தான் பேசியிருக்காங்க. அதோட ப்ரூஃப் ஆதாரத்தோட வீடியோ ரெக்கார்டோட நான் வச்சிருக்கேன். அதுவும் ஒரு நாளைக்கு கண்டிப்பா வெளியே வரும். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, பொதுமக்கள் தான் ஃபர்ஸ்ட் புரிதல் புரிஞ்சுக்கணும் எல்லா ஒரு விஷயத்தையுமே. அடுத்தவன் குடும்பத்தில் நடந்து நமக்கு என்ன, அடுத்தவன் எங்கே போறோம் நமக்கு என்ன அப்படின்றாங்க. ஆனா ஒரு விஷயத்த மட்டும் பாருங்க, வேற ஏதாவது எவன் பொண்டாட்டி எங்க போறா, எவன் அக்கா தங்கச்சி எங்க போறாங்க, அடுத்தவங்க குடும்பத்துக்கு அதெல்லாம் தலையிடக்கூடாது அப்படி இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்க குடும்பத்தை பிரிக்கிறதுனா செம்மையா பொதுமக்களா இருக்கட்டும், ஊர் ஜனமா இருக்கட்டும், ஊர் ஊருக்கு ஒரு 4 பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பிரிச்சு வைக்க ஆள் இருக்காங்க. ஆனா ஒரு பிரச்சனை வருது அப்படின்னும் போது அதை தடுக்க யாருமே வரமாட்டாங்கன்றதான் உண்மை. இதுல சொல்ல போனா 5 போலீஸ்காரவங்க மட்டும் கிடையாதுங்க, இதுல பொதுமக்கள் இருக்காங்கன்றதான் நான் சொல்றேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், அநியாயத்துக்கு மனசாட்சியே இல்லாம அந்த போலீஸ்காரன் பொண்டாட்டி சொன்னிச்சு போரு, ஐயோ என் பிள்ளைலாம் நடுத்தெருவுல நிக்குது, என்னோட 6 குடும்பம் எங்க போக போகுது அப்படின்னு. அதிகாரி சொல்லிதான் வந்து என் புருஷன் அப்படி பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அதே அதிகாரி தான்மா சொல்றாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இப்போ, அது மட்டும் ஏத்துக்க முடியாது அவங்களால. அவன் புள்ள நடு ரோட்ல நிக்குதுன்றதால வாயை பொளந்துகிட்டு வந்து கத்துறாரு நடு ரோட்ல. அப்ப அடுத்தவன் புள்ள இவ்வளோ தூரம் 28 வயசு வரைக்கும் வளர்த்து கஷ்டப்பட்டு, அப்பா இல்லாத அவ்வளோ கஷ்டப்பட்டு மாவு அரைக்கிற வேலையை பார்த்து இந்த வரைக்கும் அவங்க செஞ்சிருக்காங்களே, அப்ப அது தெரியல உங்களுக்கு? உன் குடும்பம் இப்ப விட்டுட்டு போனாலும் நீ வீடியோ கால் பேசலாம், உன் புருஷன்ட்ட பெயிலுன்னு சொல்லி அப்ளை பண்ணி வெளியே வர வைக்கலாம். இல்ல கடைசி வரைக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்ப செத்து போன புள்ள திரும்ப வருமா? மனசாட்சியே இல்லாத பொண்ணு இருக்கான், அவளாம் ஒரு புருஷனான்னு தூக்கி போடுறது இல்லாத அவனுக்கு சப்போர்ட் பண்றியே, நீ எப்படியாப்பட்ட ஆளா இருப்ப? உனக்கெல்லாம் என்னதான் சொல்றது, உனக்கும் பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த பாவங்கள் வந்து வந்து சேரும், கவலையே படாத. அதனால வந்து எதுக்காக இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, பொதுமக்கள் ஆகிய நம்ம தான் எல்லா விஷயத்திலையும் ரோட்ல ஒரு விஷயம் ஒருத்தங்க வெட்டுறாங்க, ஒருத்தங்க குத்துறாங்க, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா ஒரு ஆள் செய்யற விஷயத்த 100 பேர் சேர்ந்துலாம் அவன் ஓடி போயிடுவான். ஆனா அதை பண்ண மாட்டாங்க, நின்று வேடிக்கை பார்த்துட்டு போற மக்கள் இருக்கிற வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்கும். அதனால வந்து தயவு செஞ்சு இனிமேலாவது இந்த பொதுமக்கள் வந்து எந்த பக்கம் நியாயம் இருக்கு, நீதி தர்மம் இதெல்லாம் பாருங்க. பொது இடத்துல எந்த பிரச்சனை நடந்தாலும் தைரியமா நின்று போராட கத்துக்கோங்க. என்னால முடியும், நான் அந்த வேலையை செஞ்சிருக்கேன், உங்களால முடிஞ்சா நீங்களும் செய்யுங்க. Okay, bye. Done டடை. நான் உங்கள் ஜோதி.